அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இடங்கன்னா குன்னத்தூர் அப்படின்ற ஒரு இடத்துல வாரம் வாரம் திங்கட்கிழமை காலையில நடக்கிற சேவல்கள் மற்றும் ஆடுகள் சந்தை. இந்த குன்னத்தூர் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருப்பூர்ல இருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிறதா இந்த குன்னத்தூர்.
உங்க பேர் என்ன?
என் பேர் சங்கருங்க.
எந்த ஊர்ண்ணா?
கோட்டைப்பிரிவு காரமடை பக்கத்துல இருந்து வந்துருக்கோம்.
என்ன பிரீடுண்ணா அது?
இது கிளிமூக்குங்க.
என்ன வயசு இருக்கும்?
வயசு 7 மாசம் தான் ஆச்சு.
வேற ஏதாவது வச்சுருக்கீங்களா வீட்டில்?
வேற நிறைய கோழி இருக்கு, ஆடு இருக்கு, மாடு இருக்கு,
சேவல்
காங்கேயம் மாடு இருக்கு, சேவல் நிறைய இருக்குங்க.
சேவல் சேவல்
சேவல், காகம், வள்ளுவர், பூதி, மயில் எல்லா வெரைட்டியும் இருக்குது.
உங்கள் கான்டாக்ட் நம்பர் என்ன வருது?
Contact number 9360770621.
உங்கள் பேர்?
சங்கர்.
இது என்ன ரேட்ண்ணா வந்து?
நான் இது 4 ரூபா கொடுத்துருவோங்கண்ணா.
4.5.
4 ரூபா, 4500.
உங்கள் பேருண்ணா?
கார்த்திகேயங்கண்ணா.
எந்த ஊர்ண்ணா?
சிவன்மலைங்கண்ணா.
என்ன சேவல்ண்ணா கொண்டு வந்தீங்க?
பட்டாங்க, அது கீரி சேவல்ண்ணா.
என்ன பட்டா என்ன வயசு இருக்கும்?
பட்டா அப்புறம் ஒரு 6, 7, 8 மாசம் இருக்குன்னு நினைக்கிறேண்ணா.
அது கீரி
கீரி ரெண்டும் ஒரே தான்ண்ணா.
வேற ஏதாவது வச்சுருக்கீங்களா வீட்டில்?
வீட்டில் இல்லைண்ணா, சின்ன குஞ்சு தான் இருக்குண்ணா.
உங்கள் கான்டாக்ட் நம்பர் ஏதாவது? உங்கள் கான்டாக்ட் நம்பர்.
சரிங்கண்ணா. கான்டாக்ட் நம்பர் 99ங்க 65 19 76 46ங்க.
உங்கள் பேர் என்ன?
கார்த்திகேயங்கண்ணா.
உங்கள் பேர் சொல்லுங்க.
தளபதி.
எந்த ஊர்?
பூண்டிங்க. இது கீரி சேவல்.
என்ன வயசு இருக்கும்?
ஒரு 2 வருஷம் இருக்குங்க.
என்ன ரேட்டு?
ஒரு 5 ரூபா ஆகுங்க.
5 ரூபாய்ங்க.
ஆமாம்.
வேற ஏதாவது இருக்குங்களா?
இல்லை, வேற இல்லைங்க.
உங்கள் பேர் என்ன?
ஈஸ்வரமூர்த்தி.
எந்த ஊர்?
நான் இங்கே லோக்கல் தாங்க, அவினாசி.
என்ன சேவல் கொண்டு வந்தீங்க?
இது வெள்ளைங்க, இது கருங்கீரிங்க.
என்ன வயசு இருக்கும் இது ரெண்டும்?
இது ஒரு எல்லாம் 7 மாதம் குஞ்சுங்கண்ணா.
என்ன ரேட்?
அண்ணா இது ஒரு 2000 ரூபாய்க்கு விலை சொல்லாங்க. ஒரு 1500 ரூபாய்க்கு போகும். இது ஒரு 2000, 1700, 1800 ரூபாய்க்கு போகும்.
உங்கள் கான்டாக்ட் நம்பர் என்ன?
கான்டாக்ட் நம்பர்ல வார வாரம் சந்தை வருவேன், நான் வாங்கி விற்கிறோம் தான். வாங்க.
இல்லை, என்ன சேவல்னு சொன்னீங்க?
புள்ளிங்கண்ணா.
புள்ளிங்களா? என்ன வயசு இருக்கும் அது?
வெள்ளை புள்ளிங்கண்ணா.
வெள்ளை புள்ளிங்களா?
ஆமாங்கண்ணா, ஒரு வயசு இருக்குங்கண்ணா.
ஒரு வயசு இருக்கும்.
ஆமாம்,
எத்தனை வெயிட் எவ்வளோ இருக்கும் அது?
4 கிலோ வருங்க.
என்ன ரேட் வருது?
5.5 வருங்க.
4 கிலோ வெயிட் இருக்கும். 5.5 சொல்றீங்க வெயிட்.
5 500 ஃபைனல் ஒரு 5 ரூபாய்னா
ஃபைனலாக 5 ரூபானா கொடுக்கலாம்.
நல்லா தலை மட்டும் வரும்.
செங்கருப்பு சேவலை
ஒரு 4 ரூபா.
4 ரூபா சொல்றீங்களா?
இது 4 ரூபா.
இது 6 ரூபா.
இது 6 ரூபா. என்ன வயசு இருக்கும் அது?
இது யாருக்கு?
இந்த இதுக்கு இது சேவல்னா 1.5 வருஷம் ஆகும்.
அது ஒரு 1.5 வருஷம். அவங்க வந்து வாங்கினது வாங்கி நாங்கள் விலை சொல்கிறோங்க, கொஞ்சம் சேர்த்து சொல்கிறோம்.
அவங்க வாங்கிருக்கீங்களா இப்போ? ஓ, இங்கே வாங்கி இங்கே வித்துரு.
அது வந்து 200 வந்தால் கொடுத்துட்டு போவாங்க.
என்ன சேவலுங்களா அது?
மயில்.
மயிலுங்களா?
ஆ, மயில்.
என்ன வயசுனா இருக்கும்?
வயசு ஒரு வயசு ஆக போகுது. 11 மாசம் ஆச்சு.
மயில் சேவல் 11 மாசம் ஆச்சு. என்ன ரேட்னா வருது?
4 ரூபா வருதுங்க.
4 ரூபா சொல்றீங்க.
இருக்கிற வேலை கேளுங்க, அனுசரிச்சு.
இது என்ன சேவல்?
Tie black.
Tie பிளாக்கா? என்ன வயசு இருக்கும் அது?
2 வயசு இருக்கும்.
2 வயசு இருக்கும். எவ்வளோ ரேட்டு சொல்லுங்க? 3 ரூபாய்ங்களா? வாங்கியிருக்கீங்களா? இது என்ன சேவல்னா காகவல்லூரா? என்ன வயசுனா அது? 1.5 வயசு ஆகுது. காகவல்லூர். என்னென்ன ரேட் வரும்? 5 ரூபா சொல்றீங்களா? மயிலா? மயில் சேவல் என்ன வயசு இருக்கும்? ஒரு வருஷம் இருக்கும். என்ன ரேட் வருது?
4 ரூபா வருங்க.
4 ரூபா சொல்றீங்க. நான் உங்க பேர் என்ன?
முருகேசன், ஈரோடு.
எந்த ஊர்ண்ணா? என்ன சொல்லணும்?
இடிமுக்கு சேவல்.
என்னென்ன வயசு இது?
இது 1.25 வயசு ஆச்சு.
இது வெயிட்
வெயிட் ஒரு 3 கிலோ வருது.
3 கிலோ வெயிட். வேற வச்சிருக்கீங்களா வீட்டில்?
வீட்டில் இருக்குது, நிறையா இருக்குது.
என்ன வச்சிருக்கீங்க?
வெள்ளை இருக்குது, பூதி இருக்குது, காகம்.
உங்க கான்டாக்ட் நம்பர் ஏதாவது?
90 422 422 13. முருகேஷ், ஈரோடு.
என்ன?
சிவகுமாருங்க, திருப்பூர்.
எந்த ஊர்ண்ணா? திருப்பூர்ல இருக்கீங்க. சேவல் வாங்கிருக்கீங்களா?
ஆமாங்க.
என்ன சேவல் அது?
இது பொன்றக்காகங்க.
என்ன வயசு இருக்கும்?
ஒரு 10 மாதம் இருக்குங்க.
எவ்வளோ ரேட்டுக்கு?
4 ரூபாய்க்கு வாங்கினது.
வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா வீட்டில்?
வீட்டில் 40 இருக்குதுங்க.
40 இருக்குங்களா? உங்க கான்டாக்ட் நம்பர் ஏதாவது சொல்ல முடியுமா? இல்லை சரி, ஓகே.
கான்டாக்ட் நம்பர் வேண்டாங்க.
வெள்ளைக்கால் வல்லூர். எவ்வளோ விலை சொல்லுவீங்க? 6 ரூபா சொல்லுங்க. 6 ரூபா சொல்லிருங்க. பேர் என்ன?
என் பேர் தேவராஜ்ண்ணா.
எந்த ஊர்ண்ணா?
இதே குன்னத்தூர் தாண்ணா.
என்ன சேவல் இப்போ கொண்டு வந்துருக்கீங்க?
இது வந்து வெள்ளைக்கால் வல்லூர்ண்ணா.
எவ்வளோ ரேட் வருது?
ஏன்னா 6 ரூபா சொல்லுது. ஒரு 500 ரூபா கம்மியாக வந்தால் கொடுத்துருவோம்.
வாரம் வாரம் வருவீங்களா?
வார வாரம் வருவோம்ண்ணா.
உங்க கான்டாக்ட் நம்பர் ஏதாவது இருந்தா சொல்லுங்க.
ஆ சொல்லலாமாண்ணா? 82 20 29 71 27ண்ணா.
வேற என்ன சேவல் வச்சுருக்கீங்க?
இருக்குண்ணா, 2-3 உருப்படி இருக்குது வீட்டில். கோழி குஞ்சு தான். நம்பி வாங்கினா கட்டலாம் எல்லாருமே.
உங்க பேர் என்ன?
தேவராஜ்னா குன்னத்தூர் தானா.
அவர் தான் யூடியூபர்.
அவர் தான் யூடியூபர்.
ஒரு ஞாபகம் இருக்கான்னு தெரியல.
சத்யாண்ணா, பெருநாயமுனை, கோயம்புத்தூர்.
எந்த ஊரு?
கோயம்புத்தூர் பெருநாயமுனைங்கண்ணா.
என்ன சொல்லலாம்?
இது மயில்ண்ணா, 10 மாசம் இருக்குங்கண்ணா.
என்ன வயசு? என்ன ரேட்?
2800 போகுதுங்க.
அது இன்னொன்னு
இது காயங்கண்ணா, அது 4 ரூபா வருதுங்க.
வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா?
அண்ணா வேறண்ணா அது முழு எல்லாம் கொடுத்துட்டாங்கண்ணா. இது மட்டும் 2 ரூபா இருக்குங்க.
கான்டாக்ட் நம்பர் ஏதாவது சொல்ல முடியுமா?
அண்ணா இல்லை வேணாண்ணா, அடுத்த சந்தையில.
இது என்ன செங்கற்புங்களா? செங்கற்பு. என்ன வயசுங்க? என்ன
இது வந்து 1.5 1.75 லட்சம்.
1.75 வயசு இருக்கும். என்ன ரேட்னா வருது? 3 ரூபா சொல்றீங்களா? என்ன கடாய்ங்களா இது? எல்லாமே கடாய். பல்லு போடாது. என்ன ரேட்னா வருது?
நிறைய கேட்டால் ஆள் வாங்குறாங்க.
ம்.
நிறைய கேட்டால் 50,000 கூட தர்றாங்க, 10,000 5,000 கேட்குறாங்க. எதை செஞ்சு பண்ணுறது?
என்ன நாட்டாடுங்களா இது?
ஆமா, நாட்டாடு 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 நாட்டாடு.
நாட்டாடு. ஏ குட்டி என்ன குட்டி? கடா குட்டிங்களா இல்ல ரெண்டு பிறவைங்களா?
ரெண்டும் பிறவை. அந்த குட்டி தான் இது மாதிரி இருக்கு. அது வேற.
எவ்வளோ இந்த ஆடெல்லாம் குட்டியோட சேர்த்து?
13 ரூபா சொல்றாரு.
குட்டியோட சேர்த்து 13 ரூபாய்ங்களா? ரெண்டும் பிறவை குட்டி.
ரெண்டும் பிறவை.
நாட்டாடுங்களா? கிடாங்களா என்னது? கிடாயா? என்ன வெயிட் இருக்கும்?
20 கிலோ இருக்கு.
20 கிலோ இருக்கும். நாட்டாடு கிடாய் 20 கிலோ வெயிட் இருக்கும். என்ன ரேட் வரும்?
5 ரூபா சொல்கிறோங்க.
5 ரூபாயா? வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா?
வேற எதுவும் இல்லைங்க.
இப்பதான் கொடுத்தீங்களா? வேற ஏதாவது பண்ண மாதிரி வீட்டுல வச்சிருக்கீங்களா இல்ல ஆடு வியாபாரம்?
இதெல்லாம் இல்லை, சும்மா மேப்பு தான். ஆடு அண்ணாங்கள் போட்டு
கான்டாக்ட் நம்பர் சொல்ல முடியுமா? உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது சொல்ல முடியுங்களா? அண்ணா உங்க பேர் என்ன?
பழனிசாமி, தீத்தாம்பாளையம்.
எந்த ஊர்ண்ணா? வேற என்ன ஆடு வச்சிருக்கீங்க?
வேற கடாய் தான் 4-5 ஒரு 10 கடாய் இருக்கு.
சரி, உங்க கான்டாக்ட் நம்பர்.
900ங்க 34 58 274.
எந்த ஊர்?
தீத்தாம்பாளையம்.
பேர் பிராஸ்ண்ணா, அத்தானிண்ணா.
எந்த ஊர்ண்ணா? என்னென்ன ஆடு கொண்டு வந்துருக்கீங்க இன்னைக்கு?
என்னண்ணா
என்ன இந்த வாரம் என்ன கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு கிடாய் கொண்டு வந்தோண்ணா, ஒரு 7 கிடாய் கொண்டு வந்தா.
7 கடாய்ங்களா?
ஆமாங்க.
என்ன பல்லு போட்டதுங்களா? இதெல்லாம் பல்லு போடாதுங்களா?
இதெல்லாம் பல்லு போடலண்ணா. ஆமாங்க
எத்தனை எவ்வளோ வெயிட் இருக்கும்?
அண்ணா. இது உயிரடிக்கு பார்த்தீங்கன்னா 22 கிலோ 23 கிலோ வரும் ஒரு குட்டி ஒன்று.
வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா?
என்ன?
வேற ஏதாவது வீட்டு உங்க கான்டாக்ட் நம்பர்?
ஆ இருக்குண்ணா. ஆ இருக்குண்ணா, இருக்குங்க.
கான்டாக்ட் நம்பர்
9790514798.
நீங்க வேற எந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க?
மொடச்சூர் போகணா, அப்புறம் சாவகட்டுப்பாளையம் போகணும், நம்பியூர், அப்புறம் குன்னத்தூர்.
நான் இதெல்லாம் கிடாடுங்களா? என்ன நாட்டாடுங்களா? என்ன நாட்டாடு கிடாடுங்க? என்ன பல்லு போட்டிருக்குங்களா? ரெண்டு பல்லு, பல்லு போடாது இருக்கு. எவ்வளோ ரேட் ஆகும்ண்ணா? 13 ரூபா 12 ரூபா சொல்றீங்க. இதெல்லாம் கடாடுங்களாண்ணா?
என்னண்ணா?
இதெல்லாம் கடாடுங்களா?
இல்லை, இது பிறவண்ணா.
பரவாங்களா? என்ன பல்லு போட்டதுங்களா போடாதுங்களா?
பல்லு போட்டதும் இருக்குது, போடாததும் இருக்குண்ணா.
என்னென்ன ரேட்டு வருது இதெல்லாம்?
இதெல்லாம் 6 ரூபா 7 ரூபா.
6 ரூபா 7 ரூபா சொல்றீங்க. என்ன வெயிட் வரும்?
12 கிலோ வரும்ண்ணா.
12 கிலோ வருங்களா? 12 கிலோ 9 கிலோ வருங்களா? இதெல்லாம்
நான் பேர் மௌலீஸ்வரண்ணா.
எந்த ஊர்ண்ணா?
நான் சத்தியமங்கலம்ண்ணா.
என்னென்ன ஆடுண்ணா?
செம்மறி ஆடு, வெள்ளாடு, குறும்பாடு, குட்டியாடு, எல்லா ஆடும் கொண்டு வரேண்ணா.
இது என்ன ஆடு?
இது வெள்ளாடுண்ணா.
என்ன ரேட் இது?
அண்ணா இது 7 ரூபாண்ணா.
வெயிட் எவ்வளோ கிலோ? எத்தனை கிலோ?
12 கிலோ வரும்ண்ணா.
12 கிலோ.
ஆ 12 கிலோ வரும்.
இதுண்ணா
இதுவும் 12 கிலோ வரும்ண்ணா.
12 கிலோ.
ஆமாண்ணா.
வேற ஏதாச்சும் வச்சுருக்கீங்களா?
நான் வேற இருக்குண்ணா, வாங்கி கட்டிருச்சுங்கண்ணா.
உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா
9443683965ண்ணா.
வாரம் வாரம் வருவீங்க. வேற எந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க?
வாரம் வாரம் அண்ணா மோரிப்பாளையம், இங்கே புளியம்பட்டி, பின்ன நம்பியூர், 4-5 சந்தை போகணும்.
உங்க பேரு ஊர்ண்ணா?
மௌலீஸ்வரண்ணா.
உங்க பேர் என்ன?
பாலன்.
எந்த ஊர்ண்ணா?
குணத்துறா தான்.
என்ன ஆடுண்ணா கொண்டு சொல்லுங்க. இந்த வாரம் என்ன ஆடு எல்லாம்?
இந்த இதெல்லாம் அடிக்கறிஞ்சிங்க.
இப்போ இது என்ன எத்தனை மாதம்?
இதெல்லாம் 3 மாத குட்டி தான். 3 மாத குட்டி.
கடாய்ங்களா?
கெடாயி பிற எல்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கு.
கடாய் பரவாயில்ல.
ஆ ரேட் வந்து ஜோடி இது 12 ரூபா வருதுங்க.
எவ்வளோ ரேட்லாம் எவ்வளோ? ஜோடி 12 ரூபா.
ஜோடி 12 ரூபா வருது. ம் வெயிட் ஒரு 5 6 கிலோ 7 கிலோக்குள்ள வெயிட்டு.
என்ன வெயிட் எவ்வளோ? உங்கள் கான்டாக்ட் நம்பர் ஏதாவது
ஆ கான்டாக்ட் நம்பர் இருக்குங்க. 96 38 36 36 9.
வாரம் வாரம் வரீங்க.
வாரம் வாரம் வரும். எல்லா சந்தைக்கும் வருவாங்க.
வேற எந்த சந்தைக்கு?
வேற குன்னத்தூர், கோபி, கவுந்தப்பாடி, இங்கே புளியம்பட்டி, அந்தியூர், சீனாவாரம் மாட்டு சந்தைக்கு எல்லா சந்தைக்கும் வருவாங்க. ஓகே.
உங்கள் பேர் என்ன?
பேர் செல்வன்.
எந்த ஊர்ண்ணா?
நசினூர் ராயபாளையம்.
என்ன ஆடுனா கொண்டு வந்துருக்கீங்க?
செம்பிள் குட்டிங்க.
செம்பிளி குட்டி எல்லாம்.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை மாதம் குட்டி?
இதெல்லாம் 2 மாதத்து குட்டியாக இருக்கு. 2 மாதம் 2 கடாயி 3 பிறவை.
கடாயா இதுவா? 2 கடாய் 3 பறவை.
வாழு
ரேட் எவ்வளோ வருது?
4 ரூபா 4.5ங்க 3 3.5 குட்டி பொறுத்தளவுக்கு இருக்குது.
ஃபோன் நம்பர் இல்லைங்க.
என் பேர் காளிமுத்துங்க, ஒட்டன்சத்திரம் பக்கம், திண்டுக்கல் மாவட்டம்.
என்னென்ன குட்டி கொண்டு வந்தீங்க?
இப்போ இந்த கருப்பு சேலங்கருப்பு, மயிலம்பாடி, நேற்று இதெல்லாம் வந்து நாட்டாடு, ஒரிஜினல் நாடு.
ஒரிஜினல் நாட்டாடு.
ஒரிஜினல் நாட்டாடு, கொடியாடு.
எத்தனை நாள் குட்டி?
இதெல்லாம் வந்து ஒரு 10 நாள்,
அது கை கிட்ட வச்சுங்க. மைக் கிட்ட வச்சுங்க, மைக் கிட்ட வச்சுங்க.
இது 10 நாள் குட்டி.
10 நாள் குட்டிங்களா?
அதெல்லாம் மேய்ச்ச குட்டி, ஒரு மாதம் குட்டி, 2 மாதம், ஒரு மாதம் 2 மாதம் ஆச்சு.
ஒரு மாதம் குட்டிங்களா? எவ்வளோ ரேட்டில் எவ்வளோ இது?
ரேட்டு 2000, ஜோடி 5 ரூபா, 4 ரூபான்னு கொடுப்போம்.
இப்போ வாரம் வாரம் வரீங்களா?
வாரம் வாரம் வந்துட்டு இருக்கிறோம்.
வேற எந்த சந்தை?
எந்த 8 நாளைக்கு சந்தைக்கு போவோம். வாடிப்பட்டி, ஒட்டன்சத்திரம், செம்பட்டி எல்லா ஏரியாவும் போவோம்.
உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லுங்க.
96 26 099 083.
உங்க பேர் என்ன?
காளிமுத்து.
அண்ணா உங்க பேர் என்ன?
பழனிசாமிங்க.
எந்த ஊர்ண்ணா?
சவுக்கட்பாளையம், புதுச்சந்தை.
காட்டுங்க, அப்படியே காட்டுங்க.
1000.
அவரு
அண்ணா வணக்கம்.
ஆ, இன்னைக்கு ஒரு ரெண்டு தான் கொண்டு வந்தேனுங்க.
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்து விற்பனை எப்படி போகுது?
7 குட்டி வாங்கியிருக்குங்க.
7 குட்டி பர்ச்சேஸ்.
ஆ.
சரி சரி. இப்போ ஏழுமே மூட்டு குட்டியே பொட்டை குட்டி?
ஆ, ஒரு கடை குட்டி இருக்குங்க.
ஒரு கடா குட்டி இருக்கு.
ஆமாங்க.
அப்படியே பதிவு போடலாங்களா?
ஆ,
இது வந்து என்ன ரேட் வரும்?
1000 ரூபா சொல்லுதுங்க.
1000 ரூபா.
900 கொடுத்துருவேன்.
900 ரூபா கொடுக்கலாம்.
ம்.
எத்தனை நாள் ஆன குட்டிங்க?
இப்போ நான் 5-6 நாள் ஆகுதுங்க.
5-6 நாள் தான் ஆகுது.
ஆ, ஆமாங்க. ஆ
சரி ஓகே. அப்படியே அடுத்து
பாரு, இதுவும் 1000 தானுங்க.
1000 தான்.
ஆ, இது 10 நாள் ஆகுதுங்க.
இது வந்து எத்தனை நாள் ஆன குட்டிங்க? 10 நாள் ஆன குட்டி, மூட்டு குட்டி.
ஆமாங்க. ஆ, மூட்டு கொட்டிங்க.
என்ன ரேட்டுக்கு ஃபைனல் கொடுக்குறீங்க?
900 கொடுத்துடலாம். 900 கொடுத்துடலாம்.
900 ரூபா கொடுக்கலாம்.
ஆ,
சரி ஓகே.
கருங்குட்டி பாருங்க, 1000.
கருங்குட்டி 1000 ரூபா.
900 கொடுத்துடலாம்.
900 ரூபா ஃபைனல் பண்ணலாம்.
ம்.
சரி.
இது கெடா குட்டிங்க.
கெடாய் கெடாயினங்காட்டி ரேட் அதிகமா?
1500ங்க. 1500, 400 கொடுத்துருவேன்.
400 ரூபா ஃபைனல்னா கொடுக்கலாம்.
பையனா கொடுத்துடலாம்.
சரி,
இதுவும் 1000 தானுங்க.
1000 ரூபா தான்.
ஆமாம், நாட்டுக்குட்டி எல்லாம் நாட்டுக்குட்டி தானே.
இது என்ன நாட்டுக்குட்டியா? மூட்டுக்குட்டி அது 900 ரூபா ஃபைனல் பண்ணலாம்.
ஆ, மூணு 900 கொடுத்துடலாங்க. ஆ
எதுவுமே வேண்டியது இல்லைங்க.
ஆ, இது வெறும் 700 ரூபா.
700 ரூபா.
600 கொடுத்துட்றேன்.
600 ரூபாயா ஃபைனலா?
ம், பையன் 600.
என்னையா சொல்றீங்க?
ஆ
600 ரூபாய்க்கு ரொம்ப தர ரேட்டு மாதிரி இருக்கு.
ஆமாம், நம்ம கிடைச்சே நான் கொடுக்குறேன்.
ரொம்ப கிடைச்சி
ஒருத்தர் பத்தி நியாயமா? நான் எனக்கு 100 ரூபாய் கிடைச்சி வீட்டுக்கு போக வேண்டியதான்.
வீசிட்டு போயிடுறேன்.
நாங்கள் வயல் வாங்கணும் இல்லைங்க. நம்மளாம் நம்ம சாப்பாட்டுக்கெல்லாம் வந்தால் போதும்.
சரி ஓகே. அப்படியே அடுத்து
ரைட்டுங்களா?
அடுத்து
அடுத்த எல்லாம் எல்லாம் கொடுக்குமா? ம், இதுவும் 1000 தான்.
அது 1000 தான்.
ஒரு 1000 900.
மூட்டுக்குட்டி 1900.
மூணு குட்டி தான். வெறும் 900 தானே. ஆ, நீங்கள் 1900 போட்டுறாதீங்க.
வெறும் 900.
அப்புறம் அங்கே பார்த்துக்க. ஆ, ரைட்டு.
கழுவி கழுவி ஊற்றுவாங்க.
ஆ, பால் தான் காட்டணுங்க. ஆமா, பால் தான் காட்டணும். ஐயா. என்ன ஒரு மாசம் காட்டணுங்க.
போயிருமே.
ஆமா, ஒரு மாசம் காட்டணும்.
சரி, ஓகே. நீங்க எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
நாளைக்கு குன்னத்தூர், வெசால புளியம்பட்டிங்க, புதுச்சந்தை, அன்னூர், மூணம்பள்ளி.
மூணம்பள்ளி இந்த சந்தைக்கெல்லாம் போறீங்க.
ஆமா, நம்பர் சொல்ல மாட்டேன். அது சாப்பிட எழுப்புவாங்க சாமத்துல.
கிராமத்துல தூங்குற கூட மாட்டாங்க. அதனால இந்தந்த சந்தைக்கு போறீங்க. வந்தாங்க நேர்ல பார்த்து வாங்கிக்கலாம்.
எனக்கு வாங்கிக்கலாங்க. கம்மி.
இப்ப இந்த வாரம் காட்டுற குட்டி வந்து அடுத்த வாரம் இதே ரேட்டு கிடைக்குமா இல்ல எக்ஸ்ட்ரா ஆகுமா?
இது கீழே இறங்குங்களா?
கீழே இறங்குனாலும்
இறங்க இறங்கு, கை வரைக்கும் இறங்குங்க.
எக்ஸ்ட்ரா ஆனாலும்
வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இன்னும் கம்மி தான்.
வாய் கீழே தானுங்க.
உங்க பேர் என்ன?
மனோகருங்கண்ணா.
எந்த ஊர்ண்ணா?
நான் துடியலூருண்ணா, கோயம்புத்தூர் துடியலூர்.
என்னென்ன குட்டி வந்துருக்கீங்க?
நான் ஒரு 15 குட்டி கொண்டு வந்துருக்குறேங்க.
என்ன குட்டி நல்லா?
எல்லாம் நாட்டுக்குட்டி தானே இருக்குது.
எத்தனை நாள் குட்டி?
எல்லாம் ஒரு வாரம் 10 நாள் அந்த மாதிரி குட்டி தான் இருக்குண்ணா.
என்ன ரேட்னா என்ன?
எல்லாம் 2 ரூபா. கெடாய் குட்டியெல்லாம் 2 ரூபா வருதுண்ணா. பொட்டை குட்டியெல்லாம் 1500 ரூபா அந்த மாதிரி வருதுங்க.
உங்க கான்டாக்ட் நம்பர் ஏதாவது?
9600820391.
வேற ஏதாவது சந்தைக்கு போவீங்களா?
வேற எல்லா சந்தைக்கு போவோண்ணா.
என்னென்ன சந்தைக்கு?
துடியலூர் சந்தைங்க இன்னைக்கு, கவுந்தப்பாடி சந்தை போவோங்க புதன்கிழமைக்குங்க. சத்தியமங்கலம் வந்து செவ்வாய்க்கிழமைங்க. புளியம்பட்டி வியாழக்கிழமை போவோங்க. அன்னூர் வந்து சனிக்கிழமைக்கு போவோங்க. சனிக்கிழமை. பேர் மனோகரங்க. 9600820391. துடியலூருங்கண்ணா.
வரப்போகிற நாட்களில் வாரங்களில் இது போல் வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.